இந்த ஒரு புத்தக வெளியீடு விழால வந்து கலந்துக்கிறதுனால அவங்க கூட்டணிக்கே பாதிப்பு ஏற்பட்டுமா? அவ்வளவு வீக்காவா இருக்கு அவங்க கூட்டணி.
இல்ல கூட்டணிக்கு பாதிப்பு.
ஆறு மாசம் எதுக்கு இடைநீக்கம் பண்ணணும்?
நாம் தமிழ்ல கூட காளியம்மாளை பேசுறது ஒரு பிரச்சனையா கொஞ்ச நாள் பேசினாங்க. அப்புறம் சாட்டை திருமணம் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இப்ப விலகுனாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒரு கோரிக்கை என்ன முடிச்சாங்க, அதாவது எந்த பிரச்சனைய யாரு பேசினாலுமே கேட்க மாட்டாங்க, தலைமைக்கு போய் சேர போய் சேர மாட்டாங்க, அதனால கட்சியிலேருந்து விலகுனாங்க.
தலைமையிட்ட போக மாட்டேங்குது. அதே மாதிரி சாட்டை துரைமுருகனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்து இருந்துச்சு.
ஆஹ் கட்சியில இருந்து விலகுற சூழ்நிலை ஏற்படுது இல்லையா.
ஆமா.
இப்படிங்கும் போது இப்ப திருமாவளவனுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது என்ன அப்படின்னா, கட்சிக்குள்ளேயே இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு. அப்படிங்கும்போது அவர் கூப்பிட்டு கேட்பார் இல்லையா, அவரோட கட்சி தலைவர் இது வரைக்கும் திமுக கூட தான் இருக்காங்க. ஆனா திமுக கூட இருக்கும் போதும் ஒரு பிரச்சனை வரும் போதோ திரும்ப வந்து கேள்வி கேட்காம இருந்தது கிடையாது.
அப்ப இதை இப்படி எடுத்துக்கலாமா? ஒருவேளை தலைமையும் வந்து திமுகவோட சேர்ந்து இருக்கிறதுனால திமுக மேல ஒரு விமர்சனம் இருக்கப்ப அதை என்னால ஃப்ரீயா சொல்ல முடியலன்னு வந்து இவர் சொல்றாரோ?
அப்படி ஒரு கேள்வியும் திருமாட்ட வச்சாங்க. அதுக்கு அவர் சொல்லிட்டாரு, நேராவே சொல்லிட்டாரு. அதாவது ஆதவ ரச்சனா தான் உங்களை இயக்குறாரா அப்படின்னு கேட்கும்போது ஆதவ ரச்சனா இயக்கிறதுக்கான அவசியமும் இல்லை, நானும் அவரை இயக்க வேண்டிய